இன்றைக்கி கோவை காந்திபுரத்துலேருந்து ஆனைக்கட்டி வரைக்கும் TNSTC timing பார்க்க போகிறோம். காலையில் 4:05, 4:45, 5:30, 5:35, காலை 6:20, காலை 7:10, காலை 8:05, காலை 8:30, காலை 8:55, காலை 9:40, காலை 10:05, காலை 10:45, காலை 11:30, காலை 11:55, மதியம் 12:20, மதியம் 1, மதியம் 1:55, மதியம் 2:30, மதியம் 2:50, மதியம் 3:35, மாலை 4:15, மாலை 4:50, மாலை 5:35, மாலை 5:45, மாலை 6:05, மாலை 6:45, இரவு 7, இரவு 8:15, கடைசி பேருந்து இரவு 10:35. நன்றி நண்பர்களே. வேறு ஏதாவது பஸ் ரூட்டில் உங்களுக்கு டைமிங்ஸ் வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். Thank you. Like, share and subscribe பண்ணுங்கள். Thank you.